நான் தான் நெகிழி பேசுகிறேன். என்னை எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். முக்கியமாக குப்பை கொட்டும் இடங்களில் அதிகமாக பார்க்கலாம். விலை குறைவாக இருப்பேன். எடுத்துச் செல்ல எளிதாக இருப்பேன். எனவே மக்கள் அதிகமாக பயன்படுத்துகின்றனர். எனக்கு அழிவே கிடையாது. என்னால் உங்களுக்கு பல நோய்கள் ஏற்படும். மழை நீரை பூமியின் உள்ளே செல்ல விட மாட்டேன். மரங்களை வளர விட மாட்டேன். என்னை எரிப்பதனால் காற்று மாசுபடும். ஆறு மற்றும் கடல் நீரை மாசுபடுத்துவேன். என்னை பயன்படுத்தாதீர். மட்கும் பொருளையே பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நான் தான் நெகிழி. என்னை எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். முக்கியமாக குப்பை கொட்டும் இடங்களில் அதிகமாக பார்க்கலாம். விலை குறைவாக இருப்பேன். எடுத்துச் செல்ல எளிதாக இருப்பேன். எனவே மக்கள் அதிகமாக பயன்படுத்துகின்றனர். எனக்கு அழிவே கிடையாது. என்னால் உங்களுக்கு பல நோய்கள் ஏற்படும். மழை நீரை பூமியின் உள்ளே செல்ல விட மாட்டேன். மரங்களை வளர விட மாட்டேன். என்னை எரிப்பதனால் காற்று மாசுபடும். ஆறு மற்றும் கடல் நீரை மாசுபடுத்துவேன். என்னை பயன்படுத்தாதீர். மட்கும் பொருட்களையே பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் அனுஷா. நான் இப்போ ஆத்திச்சூடி சொல்லப் போகிறேன்.
சத்தமா.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு. நெகிழியை தவிர். இயற்கையை கைவிடு. குப்பை எரிக்க தவறு. மாசை நிகழ்ச்சி. சூழல் தூய்மை விரும்பு. எரிபொருள் புகையை குறை. மரத்தை வெட்டு. இயற்கையை நேசி. சூழல் காத்தல் விளக்கை. இயன்றவரை வாகனம் தவிர். நெகிழியை வாங்காதே, பூமி தாங்காதே. மனவளம் பெருகும். இயற்கையை ஒட்டி வாழ். மறுசுழற்சி கடைப்பிடி. செயற்கை உரத்திற்கு இடம் கொடு. நீர்நிலைகளில் கழிவை விடாதே. குப்பையை தரம் பிரி. செயற்கையோடு இணங்கு. நீர், நிலம், காற்று மழைநீர் சேகரி. நீரை வீணடிக்காதே. சூழல் காத்தல் கடைப்பிடி. இயற்கையுடன் இணைந்து வாழ். பூமி மற்ற உயிர்களுக்கும் சொந்தம் என்றுணர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.